Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணவேல் சினிமாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வித்தியாசமான பழைய தமிழ் திரைப்படம். ஏன்னா ஆரம்பத்தில் வந்த தமிழ் திரைப்படங்களில் வந்து 50களில் வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை வந்து அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் பராசக்திக்கு பிறகு வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, எல்லாமே மாயாஜால படம், மந்திரஜால படம், பூலோக ரம்பை, ராமாயணம், மகாபாரதம், இப்படி தான் எல்லா படமும் வரும். அதன் பிறகு தான் வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதில் வந்து 52லன்னு நினைக்கிறேன், ஜப்பானில் வந்து ரொஷோமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அது வந்து ரொம்ப ஒரு அருமையான படம் அப்படின்னு உலகம் முழுவதும் பேசப்பட்டது. அந்த டெக்னிக்கை பயன்படுத்தினது தான் விருமாண்டி படத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அதாவது முதல்ல கொத்தாளத்தேவனோட வெர்ஷன் ஒன்று கேட்பாங்க. அதே சம்பவங்களை மறுபடியும் சொல்லும்போது பார்த்தா விருமாண்டியோட வெர்ஷன் வந்து வேற மாதிரி இருக்கு அப்படின்றத எல்லாரும் அந்த விருமாண்டி படம் வந்தப்போ பாராட்டினாங்க. ஆனால் அது வந்து இந்த ரொஷமான் படத்தில் அது மாதிரி தான் வரும். ஒரு மழையில வந்து யாரோ ஒருத்தங்க மாட்டிப்பாங்க, அங்கே வந்து ஏதோ ஒரு திருட்டம் என்னவோ நடக்கும். அது எப்படி நடந்ததுன்றதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷனாக சொல்லுவாங்கன்ற மாதிரி அந்த படம் அப்போது 52களில் பேசப்பட்டது. அதே போலவே 54லேயே வந்து தமிழில் ஒரு படம் வந்தது. அதுதான் நீங்கள் தமிழில் பார்த்த அந்த நாள் அப்படின்ற படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊர் மாதிரி காட்டுவாங்க. டமால்னு துப்பாக்கியால் சுட்ட சத்தம் கேட்கும். உடனே அந்த சத்தத்தை கேட்டு ஒருத்தர் குடு குடுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவார். கம்ப்ளைண்ட் பண்ணி, இது மாதிரி ஒருத்தர் எங்கள் பக்கத்துல ஒரு துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சு, யாரும் செத்துட்டாங்க போல இருக்கு, நீங்கள் வந்து கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. உடனே போலீஸ்காரர் வருவார். அவர் கூடவே இன்னொரு சிஐடி ஒருத்தர் வருவார். அவர் ஜாவர் சீதாராமன் நினைக்கிறேன். அவர் வந்தோடனே உள்ளே போய் பார்ப்பாங்க. பார்த்தா சிவாஜி செத்து கிடப்பார். சிவாஜி தான் படத்தோட ஹீரோ, அவனா அவரே செத்து கிடப்பார். அவருக்கு ஜோடி வந்து பண்டரி பாய், அவங்க ஒய்ஃபும் இருப்பாங்க. அவங்க ஒய்ஃபை அப்படியே அவர் செத்துட்டாருன்னு கேட்டு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அப்போது இது வந்து இந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் நிறைய படம் வந்திருக்கு. அதுக்கெல்லாம் பேர் மர்டர் மிஸ்ட்ரி அப்படின்னு பேர். மர்டர் மிஸ்ட்ரினா ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய வீடாக இருக்கும், அந்த வீட்டுக்குள்ளே ஒரு கொலை நடந்திருக்கும். அந்த கொலை எப்படி நடந்தது அப்படின்றதுக்கு ஒவ்வொருத்தரும் யோசிக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்டில் தான் எடுக்கப்பட்ட படம் தான் இந்த மர்டர் மிஸ்ட்ரி கான்செப்டில் எடுத்தது தான் இந்த அந்த நாள்ன்ற படம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையாக விசாரிப்பார் கூப்பிட்டு. விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒரு கதை சொல்லுவாங்க. அவருக்கு வந்து இப்படி ஒன்று இருந்தது, அவருக்கு இந்த தொடர்பு இருந்தது, இந்த இடத்துல இந்த ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருந்தது, அதனால இந்த கொலை நடந்திருக்கும், இப்படி நடந்திருக்கும், அந்த இடத்துல இந்த வேலைக்காரி இருந்தா இந்த வேலைக்காரியை கையை பிடிச்சி இழுத்துட்டாரு, அதனால அந்த வேலைக்காரி கொண்டு இருக்கலான்னு. அந்த வேலைக்காரியை கூப்பிட்டு விசாரிச்சா அந்த அம்மா ஒரு வருஷன் சொல்லுவாங்க. இப்படியே ஒரு 7 விதமான வருஷன் சொல்லப்படும். இந்த 7 விதமான வருஷனையும் கேட்டு முடிச்சுட்டு கடைசியாக போலீஸ்காரர் என்ன பண்ணுவார், எல்லாரையும் கூப்பிட்டு அந்த இடத்துல நிற்க வச்சு, அதாவது இந்த கொலையை வந்து எப்போதுமே இப்போ இந்த கொலை திருட்டு எல்லாம் நடந்தால் கூட விசாரணை முடியல, சந்தேகப்பட்டவங்க யாருன்னு பார்த்துட்டு அவங்கள வந்து அந்த இடத்துல அதே மாதிரி நடிச்சு காட்ட சொல்லுவாங்க. இல்லை ஒருத்தர் குற்றவாளியாகவே பிடிச்சிட்டாங்கன்னா கூட இந்த திருட்டை நீ எப்படி செஞ்ச, செவுத்துல எப்படி ஏறி குதிச்ச, ஏறி குதிச்சு காமி அப்படின்லாம் செஞ்சு காட்ட சொல்லி பதிவு பண்ணுவாங்க. அதே போலவே இவரும் என்ன பண்ணுவார், எல்லார் கையிலையும் துப்பாக்கியை கொடுத்து சுட சொல்லுவார். நான் தான் அந்த சிவாஜி, நீ சுடு நீ சுடுன்னு ஒவ்வொருத்தரையா சுட சொல்லுவார். கடைசியாக பண்டரிபாயை சுட சொல்லும்போது அவங்க சுட முடியாதுன்னு அவங்க அழ ஆரம்பிச்சிருவாங்க. அது ஏன்றதுக்கு பின்னாடி வரும். இதில் முக்கியமாக இந்த படத்தில் கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒருத்தர் இறந்துட்டாரு, இதை வச்சு படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு கதை சொல்லுவாங்க பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க, எல்லாமே உண்மை. ஆனா அந்த கோணத்தில் தான் கொலை நடந்ததா, அந்த காரணம் அந்த மோட்டிவ்க்கு தான் கொலை நடந்ததா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி அப்படின்ற மாதிரியே எல்லா இடத்துலையும் வந்து வந்து நிற்கும். அதுதான் பெரிய ஆச்சரியமா இருக்கும். அந்த படத்தை இப்போ நீங்க படம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான், யூடியூப்லேயே இருக்கு. அந்த நாள் அப்படின்னு போட்டீங்கனாலே வரும். அந்த படத்தை பாருங்க. இப்போ பார்த்தா கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுதான், அதாவது பிளாக் அண்ட் ஒயிட்ன்றது முக்கியம் இல்லை, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு படத்தை அந்த காலத்துலேயே எடுக்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு செய்தி. கடைசியில் பண்டரிபாய் ஏன் அழுதாங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நான் தான் கொன்னேன் அப்படின்னு அவங்க ஒத்துக்குப்பாங்க. என்ன சொல்கிறேன், நீ தான் கொன்னியா அப்படின்னு. அப்போ தான் சொல்லுவாங்க, இது வந்து இரண்டாம் உலக யுத்தத்தோட நேரம். அந்த நேரத்தில் ஒரு நாள் ராத்திரி வந்து பார்த்தா சிவாஜி ஒரு ரேடியோ மாதிரி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பார். ஹலோ ஹலோ, கேட்குதா உங்களுக்கு, நான் இங்கேருந்து பேசுகிறேன், அங்கே யார் பேசுகிறீங்கன்னு. நான் அவங்க யாராவது சொல்லுவாங்க. சொன்னோடனே நீங்கள் பாம்பு போட வேண்டிய இடங்கள்லாம் இதுதான், இந்த இந்த இடங்கள் தான், இதோட மேப்பெல்லாம் நான் உங்களுக்கு நாளைக்கு அனுப்பி வைக்கிறேன், நாளைக்கு சிங்கப்பூர் வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு அந்த மேப்பை நேரில் தர்றேன் அப்படி இப்படின்னு இவர் பேசிகிட்டு இருப்பார். பேசிட்டு ஒரு பொட்டி நிறைய பணம்லாம் எடுத்து அடுக்கி வைப்பார். அப்போ தான் பண்டரிபாய் வந்து அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. என்னங்க பண்ணுறீங்க? இல்லைங்க, இல்லைம்மா, நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடாது, நம்ம இங்கேருந்து போயிடுவோம். இந்த இரண்டாம் உலக யுத்தத்தில் ஜெர்மன் தான் ஜெயிக்க போகுது, நாம் இங்கேருந்து தப்பிச்சு சிங்கப்பூர் போய் சிங்கப்பூர்லேருந்து ஜப்பான் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதுக்கு தான் இந்த பணம்லாம் எடுத்துட்டேன், நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம் அப்படின்னு பண்டரிபாயை கூப்பிடுவார். கூப்பிட்டா பண்டரிபாய் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க.
நாட்டுக்கு சுதந்திரம் வேணும், ஆனால் இந்த முறையிலெல்லாம் தேவையில்லை, காந்தி மகான் சொன்ன முறையில் தான் வேணும். அதாவது ரெண்டு பேருமே சுதந்திரத்துக்கு தான், இந்தியா சுதந்திரம் அடையணும், அது ஜெர்மன் மூலமாக அடையணும் அப்படின்னு சிவாஜி எதிர்பார்க்கிறார். இவங்க வந்து அதாவது வன்முறை போர் மூலமாகவும் வரலாம், தப்பு இல்லைன்னு. பண்டரிபாய் என்னன்னா தீவிரமான காந்தியவாதி. காந்தி என்ன சொல்லியிருக்காரோ அந்த முறையில நமக்கு சுதந்திரம் வந்தால் தான் சரியா இருக்கும், இப்படி இன்னொரு நாட்டுக்கு நம்ம நாட்டை காட்டி கொடுத்தெல்லாம் வாங்கக்கூடாது அப்படிம்பாங்க. அந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை. அது என்ன நாட்டை காட்டி கொடுப்பதுன்னா நம்ம என்ன பிரிட்டிஷ் அரசாங்கத்தை தானே காட்டி கொடுக்குறாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கத்தை காட்டி கொடுக்கறது எப்படி தேச துரோகமாகும்? அப்படி பார்க்க போனால் சுபாஷ் சந்திர போஸ் கூட நாட்டை காட்டி கொடுத்தாருன்னு ஆயிடுமா என்ன? அதெல்லாம் அப்படிலாம் வராது. அந்த ஒரு சின்ன பிழையை தவிர அந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஆச்சரியப்படுவீங்க. ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் ஒரே ஒரு செட்டு, ஒரு ஸ்டூடியோ, ஒரு வீடு மாதிரி, ஒரு ஹால் மாதிரி ஒரு இடம், ஒரு மாடியில் ஒரு ரூமு, கீழே ஒரு ஹாலு, அப்புறம் கிணத்தடி பக்கத்தில் ஒரு சோஃபாலாம் போட்டு உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு இடம். இந்த 3-4 இடத்த வச்சுக்கிட்டு அவ்வளவு பரபரப்பாக ஒரு படம். அந்த படத்தில் அது வேற சொல்லுவாங்க, படம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், 10,000 அடி தான், 10 ரீல 11 ரீல் தான் வரும் படம். அந்த பழைய காலத்து படம்லாம் பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும், 18 ரீல் அந்த மாதிரிலாம் இருக்காது. அது எதுக்காக அந்த படத்தை அவ்வளோ ஷார்ட்டாக வச்சாங்கன்னு தெரியல. முன்னாடி வந்து சொல்லுவாங்க, ஆங்கிலேயர் காலத்தில் வந்து போர் நடந்துட்டு இருந்த உலக யுத்தம் நடந்த காலத்துலலாம் படத்துக்கு ரேஷன் சொல்லுவாங்க, படத்தை வந்து சின்னதாக தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படம் எடுக்கப்பட்டது 54ல தான். ஸோ அப்போ வந்து பெரிய போர்கள்லாம் எதுவும் கிடையாது. மேபி இந்தியா பாகிஸ்தான் உரசல்கள் இருந்துகிட்டு இருந்திருக்கலாம், அதுக்காக ஏதோ ரேஷன் இருந்ததான்னு தெரியல. படம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், கிறிஸ்பாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, பழைய பிளாக் அண்ட் ஒயிட் படம்னாலே நம்மெல்லாம் பயப்படுறதே எதுக்கு பயப்படுவோம்? பாட்டு எடுத்தா பாட்டு, நின்னா பாட்டு, உட்காந்தா பாட்டு, பாட்டு பாட்டா பாட்டு போட்டு கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பாட்டுனாலே கொஞ்சம் அலர்ஜியா இருக்கும் எங்க காலத்துல. இப்போ உள்ள பசங்கள்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் படம்லாம் பார்த்துருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள்லயே நல்ல அருமையான காலத்தை வென்று நிற்கக்கூடிய படங்கள்னு இதெல்லாம் சொல்லலாம். இப்போ பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்னு சொன்னாதான் அது அந்த படம் வந்து காலத்தை வென்று நிற்கக்கூடிய படம். நம்ம திருக்குறளையே எதுக்கு சொல்றோம், என்ன சொல்றோம்? திருக்குறள் வந்து காலத்தை வென்ற நூல் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி எதனால சொல்றோம்னா, அன்னைக்கு சொல்லப்பட்ட கருத்து இன்னைக்கும் பொருந்துது அப்படிங்கிறதுனால தான். அதுல சமீபத்தில் கூட இளையராஜா ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தா ஆச்சரியமாயி போச்சு. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு வள்ளுவர் வந்து 7 வார்த்தையில சொல்லியிருக்காரு. அந்த 7 வார்த்தையே ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் நான். 3 வார்த்தை போதுமே, கற்க கசடர அப்படின்னு சொன்னாலே போதுமே. அப்படி கசடு இல்லாமல் ஒருத்தன் கல்வியை கற்றுவிட்டா அவனை நிற்க அதற்கு தகன்னு நம்ம சொல்லவே வேணாமா, அவன் ஆட்டோமேட்டிக்காக நிற்பானே அப்படின்னு. ஆஹா, இளையராஜாக்குள்ள இப்படி ஒரு பார்வையா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்போ காலத்தை வென்ற திருக்குறளை போலவே காலத்தை வென்று நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய படமாகத்தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன். நீங்களும் பாருங்க. படம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை.
அது வேற லெவலில் இருக்கும். நீங்கள் என்ன இப்போ உள்ள 2K kids எல்லாம் சொல்கிறாங்களே, எதுக்கு எடுத்தாலும் அது வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்னு. இது இந்த படம் பாருங்க, உண்மையிலேயே வேற லெவல் தான். 1954 எங்கே இருக்குது, இப்போ 2025 எங்கே இருக்குது? சுமார் 71 ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். யூடியூப்ல சும்மா தயவு செய்து தேடி பாருங்க. ஒரு 1.75 மணி நேரமோ 2 மணி நேரம் தான் ஓடும் அந்த படம். அவ்வளவு, அதாவது ஒரு த்ரில்லர் வந்து இப்படி எடுக்க முடியுமா அப்படின்றதுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு படமாக அந்த படத்தை நான் பார்க்குறேன். ஸோ நீங்களும் பாருங்கள். என்னை போல 50 கடந்தவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. நீங்களும் இந்த படம்லாம் பார்த்து ரசிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. அப்படி பார்த்து ரசிச்சிருந்தீங்கன்னா உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். 2K கிட்ஸும் இந்த படத்தை பார்த்து ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.